அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கு சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம். நலமா இருக்கிறீங்களா?
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
நானும் நலமாக இருக்கிறேன்.
சிறப்பு.
இன்றைய கவிதையின் தலைப்பு உண்ணா நோன்பு. அறிவியலும் ஆன்மீகமும் கலந்தது நம் முன்னோர்கள் கற்றுத் தந்தது. மாதம் இருமுறை வருடம் ஒருமுறை கடவுளை வழிபடும் வழிமுறை. உடலுக்கு கிடைக்கும் சீரமைப்பு மனமும் அடையும் ஊக்குவிப்பு. இருப்பவனுக்கு அது உணவு கட்டுப்பாடு, இல்லாதவனுக்கு அங்கே உணவே தட்டுப்பாடு. இருப்பவனுக்கு அது உணவு கட்டுப்பாடு, இல்லாதவனுக்கு அங்கே உணவே தட்டுப்பாடு. மகாத்மாவின் உண்ணா நோன்பு கற்றுத்தந்தது அகிம்சை பண்பு. வெள்ளையனோ அதனை கண்டு வியந்து விடுதலை தந்து சென்றான் நொந்து. அன்று உண்ணா நோன்பு உயிரை எடுக்கும், இன்று உண்ணா நோன்பு உண்டு நடிக்கும். அன்று உண்ணா நோன்பு உயிரை எடுக்கும், இன்று உண்ணா நோன்பு உண்டு நடிக்கும். நோன்பை முடிக்க பழச்சாறு குடிக்கும், நல்லி எலும்பை நறுக்கெனக் கடிக்கும். இன்று உண்ணா நோன்பு உலகை ஏய்க்கும் ஆயுதம், கொள்கைகள் ஆனது கைதுடைக்கும் காகிதம். குழந்தைகள் செய்யும் உண்ணா நோன்பு கரைத்திடும் நம் மனதை அவரது அன்பு. குழந்தைகள் செய்யும் உண்ணா நோன்பு கரைத்திடும் நம் மனதை அவரது அன்பு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, ஆசை அளவோடு வாழ்ந்திட நீயும் கெஞ்சு. உடலை வருத்தி உயிரை வளர்க்கலாம், பிறர் மனதை வருத்தி ஒருபோதும் வாழாதே. உடலை வருத்தி உயிரை வளர்க்கலாம், பிறர் மனதை வருத்தி ஒருபோதும் வாழாதே. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சென்னை.
ஆமாம், உண்ணா நோன்பு பற்றிய அந்த அழகான கவிதையை தந்திருந்தார் சிவகாம சண்முகசுந்தரம். வாழ்த்துக்கள் அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு கவிதையோடு இணைந்திருந்தார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம்.